Hi hello welcome viewers. நாம இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த விஜய்க்கு வந்து சுத்தமாக அறிவுன்றதே இல்லைங்க. எவ்வளோ தான் நம்ம மல்லி வந்து கஷ்டப்பட்டு வந்து அவங்களுக்காக வந்து கிஃப்டெல்லாம் ரெடி பண்ணி எல்லா வேலையும் வந்து அவங்க வந்து பார்த்து ரெடி பண்ணாலுமே வந்து, ஆனால் விஜய்க்கு வந்து சுத்தமாக வந்து மல்லி மேலே வந்து இன்ட்ரெஸ்ட்டே இல்லை அப்படின்றது வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சுங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம மல்லியோட மனசை வந்து உடைக்கிறாரு. அந்த அளவுக்கு வந்து மல்லியை வந்து புரிஞ்சிக்காமையும் வந்து போகிறாரு. அதுதான் வந்து மல்லிக்கு வந்து ரொம்பவே வந்து கஷ்டத்தை வந்து கொடுக்குது. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எப்படியோ நம்ம வாங்கின கிஃப்ட்டை வந்து பிரிக்க வந்து போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எக்ஸைட்மெண்ட்டோடு வந்து இருக்காங்க. அந்த எக்ஸைட்மெண்ட்டில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மல்லியோட கிஃப்ட்டை வந்து பிரித்து பார்க்கும்போது மல்லியோட கிஃப்ட்டில் வந்து என்னடா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச விஷயம் தான். கண்டிப்பாக வந்து ரிங்கு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே வந்து எதிர்பார்த்தாங்க. ஆனால் மல்லியோட கிஃப்ட்டில் வந்து ரிங் இல்லை, கல் தான் இருந்தது, அதான் வந்து மாற்றி வச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்ச விஷயம் தெரிஞ்சு போச்சு. நம்ம ரஞ்சிதாவும் அதுக்கப்புறம் வந்து ராஜேஸ்வரியும் ரெண்டு பேரும் சேர்ந்து என்னென்ன கேடி வேலை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கேடி வேலையெல்லாம் பண்ணுறாங்கங்க. என்னடா இதெல்லாம் வந்து மல்லிக்கு வந்த சோதனை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்ல முடியும். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த கல்லை வச்சதுலேருந்து வந்து ரெண்டு பேரும் வந்து அப்படி துடிக்கிறாங்க. அப்படியே வந்து கிஃப்ட்டை வந்து அன்னபூர்ணி வந்து மாற்றினதும், எது நம்ம கிஃப்ட்டு, எது மல்லியோட கிஃப்ட்டு, முதல்ல எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுத்தாங்க. அது கொடுத்ததில் வந்து பார்த்தீங்கன்னா, மல்லியோட கிஃப்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கல் இருந்தது, கல்லாவே தாங்க இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் வந்து இவ்வளோ பெரிய கன்னடா அது இதுன்னு சொல்லி வந்து லொட்டு லொஸ்க்குன்னெல்லாம் சொல்லி சொன்னாங்கல்ல. அதுவும் இல்லாமல் ஏன்டா நான் வாங்குறதுக்கு தகுந்த மாதிரி வந்து அவளுக்கு என்னடா கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்னெல்லாம் சொல்லி சொன்னவங்க நம்ம ராஜேஸ்வரி. அவங்களுக்கு வந்து என்னதான் அறிவே இருந்தாலும் இல்லைனாலுமே வந்து அவங்க வாங்கின கிஃப்ட்டை வந்து எடுத்துகிட்டு வந்து இவங்க வந்து வாங்கின மாதிரி வந்து சீனை போட்டு வந்து கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, ஏதோ காசே இல்லாத மாதிரி. ச்சீ, இதெல்லாம் வந்து எந்த இதில் வந்து எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லிகிட்டே வந்து தெரில. அந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஜந்துவாக இருப்பாங்க போல் நம்ம ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் வந்து ரஞ்சிதாவும். சரி ஓகே, இவங்க இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த கிஃப்ட்டை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஷாக் ஆகுது. யார் ரெண்டு பேருக்குமே வந்து ஷாக் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதாவுக்குமே. எதுக்காகடா ஷாக் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க தான் கரெக்டாக பிளான் பண்ணபடி வந்து கரெக்டாக தானே வந்து போயிட்டுருக்கு. அந்த கரெக்டாக போயிட்டுருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரிங் வந்து வெளியே வருது. இது நான் வந்து உனக்காக தேடி தேடி வந்து வாங்கின ரிங்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த இடத்துல வந்து மல்லி முன்னாடி அவ வாங்கின ரிங்கை வந்து அவங்க வந்து புகழ்ந்து தள்ளிட்டுருக்காங்க. ரொம்ப பிடிச்சிருக்கா பிடிச்சிருக்கா அப்படி இப்படின்னு வந்து கேட்டுட்ருக்காங்க. நம்ம விஜய், அக்கா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, நீங்கள் கொடுத்த கிஃப்ட்டில் வந்து எனக்கு பெஸ்ட்டு கிஃப்ட் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்கிறாரு. சூப்பர்ரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவங்களும் வந்து ஜாலியாக வந்து இருக்காங்க. அதுக்கப்புறம் மல்லியோட கிஃப்ட்டை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, அதில் வந்து வெறும் கல் இருக்குது. அடாடாடாடா என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லிக்கே வந்து ஒரே ஷாக்கு. அதுக்கு முன்னாடி ஓப்பன் பண்ண கிஃப்ட்டை வந்து நம்மளது மாதிரியே வந்து ரிங் வாங்கியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் ஒரே ஷாக்காக இருந்தது. அந்த ஷாக்கு மேலே ஷாக்கு வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்லி சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.